வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சென்ட் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kamatchi Amman school, Wisdom matriculation school, Kathiravan matriculation school, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் பத்து வகையான ஸ்கூல் இருக்குதுங்க. அது போக ஆறு பெட்ரோல் பங்க் அமைஞ்சிருக்குதுங்க. ஏழு நேஷனலைஸ்டு பேங்க் இருக்குதுங்க. மங்களம் சங்கீதா சினிமாஸ், இதெல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ரெண்டு மூணு நிமிஷம் ட்ராவலுங்க. ப்ரைம் லொக்கேஷனில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த லேண்டை பற்றி இது பாருங்கள், மங்களம் அரசினர் உயர்நிலைப்பள்ளி இதுக்கு பக்கத்துலேங்க. இதெல்லாமே நம்ம லேண்டுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. பெட்ரோல் பங்க்கு, சினிமாஸு, பேங்க்கு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ப்ரைமான லொக்கேஷனில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பேங்க்கெல்லாம் பக்கத்தில் இருக்குது. மொத்தம் ஏழு வகையான பேங்க் இருக்குது. ஆறு பெட்ரோல் பங்க் இருக்குது பக்கத்தில். பத்து ஸ்கூல் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோமனூர் ரோடு, மங்களம் சங்கீதா சினிமாஸுங்க. இதெல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுலேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ட்ராவலுங்க. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர், திருப்பூர்லேருந்து சோமனூர் போகக்கூடிய பைபாஸில் பாருங்கள், மங்களம் ஜங்ஷன். திருப்பூர்லேருந்து சோமனூர் போகக்கூடிய ஜங்ஷனுங்க இது, மங்களம் ஏரியா. இந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா அவினாசி பத்து கிலோமீட்டர், திருப்பூர் பத்து கிலோமீட்டர், பல்லடம் பத்து கிலோமீட்டர், சோமனூர் பத்து கிலோமீட்டர், இது எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஜங்ஷன் மங்களம். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இது வந்து பூமனூர் பிரிவுன்னு சொல்லுவாங்க. மங்களம் ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பல்லடம் போகிற வழியில் வந்தோம்னா பூமனூர் பிரிவு. இந்த பிரிவில் தான் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பெட்ரோல் பங்க்கு. இந்த பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்லிங்க. இது அவினாசி டு பல்லடம் போகக்கூடிய பைபாஸு. இதுதாங்க லேண்டு. அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம தென்னை மரத்துக்கு பின்னாடி வந்துட்டோம். அதாவது பைபாஸ்லேருந்து கூப்பிடுற தூரங்க ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி அவ்வளோ தூரம் தான் இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி வந்திருக்கோம். சுற்றியுமே பெரிய பெரிய பங்களா வீடுகள் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், எல்லா வசதிகளும் இந்த லேண்டில் இருக்குதுங்க. இபி, வாட்டர், ரோடு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரே ஒரு லேண்டு மட்டும்தான் வேக்கன்சி இருக்குதுங்க. எல்லாத்துலேயும் வீடு ஆயிடுச்சுங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஒரு லேண்டு மட்டும்தான் வேக்கன்சி இருக்குதுங்க. இந்த லேண்டு தாங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் பங்களா வீடு இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு லெஃப்ட் சைடில் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் சிறப்பம்சம் என்னென்னா மூணு பக்கமே காம்பவுண்ட் இருக்குதுங்க. ஆல்ரெடி அந்த வீட்டுக்காரங்க போட்டிருக்காங்க. மூணு பக்கமுமே வீடு இருக்குது. மூணு பக்கமும் காம்பவுண்டு சவுரும் இருக்குது. நம்ம வீடு கட்டுறோம்னா காம்பவுண்டு சுவர் போடுற செலவு நம்மளுக்கு மிச்சங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா நம்மளுக்கு மிச்சமாகு. நல்ல செம்மண் பூமிங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க.
மூணு சென்ட் இடங்க, தெற்கு பார்த்த சைட்டுங்க. மூணு பக்கம் காம்பவுண்டு செவுரு இருக்குது. மங்களத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. பூமலூர் பிரிவு பிரிவுலேருந்து கூப்பிட்ற தூரங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி தூ அடி தூரம் தான். எல்லாமே இந்த லேண்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பேங்க்கு, சினிமாஸு, பெட்ரோல் பங்க்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் நிறையா இருக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஃபைனலாக உட்காந்து பேசினா ஆறு லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இடத்தோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலுக்கு நாற்பத்தி ஒன்றுங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE, Palladam. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி விற்று கொடுக்கலாம்.